அடுத்த ஈவெண்ட்டும் திருச்சியிலேயே பண்ணுறதா இருக்கும். இருபத்தஞ்சாந்தேதி சனிக்கிழமை கார்த்தால ஈவெண்ட்டு Kalaiarangam த்தில் தான் பண்ணுறோம். கீழே லொக்கேஷன் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆல்ரெடி முக்கால்வாசி டிக்கெட் விற்று போயிடுச்சு, சில டிக்கெட் தான் மீதி இருக்குது. யாரெல்லாம் திருச்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ சீக்கிரம் டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சாந்தேதி கார்த்தால உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கோல்டு கில்லி கில்லியாக மேலே போயிட்டுருக்கு. கில்லியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க தாண்டை வச்சு. எனிவே, பதினெட்டு கேரட் கோல்டு பத்தாயிரத்தி நூறு, இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு பன்னெண்டாயிரத்தி இரநூறு, இருபத்தி நாலு கேரட் கோல்டு பதிமூணாயிரத்தி முந்நூறு. ஸோ கில்லி கில்லியாக பறக்குது தங்கம். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் தங்கம் ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டியை கிராஸ் பண்ணிடுச்சு spot. Futures four thousand four hundred kiss பண்ணலாமான்னு பார்த்துட்ருக்கு. இன்னும் கிஸ் கொடுக்கல, கிஸ் கொடுத்துரும் கூடிய சீக்கிரம். நம்ம ஊரில் பன்னெண்டாயிரத்தி இரநூறு, just twelve thousand two hundred. Twenty four carat gold thirteen thousand three hundred. வெள்ளி இரநூத்தி மூணு ரூபா, மூணு ரூபா குறைஞ்சிருக்கு இங்கே சென்னையில். யூஎஸ் டாலர் ஏற்றி கட்டப்பட்டு எயிட்டி செவன் எயிட்டியில் வச்சுருக்காங்க. ஆக்சிஸ் பேங்க்கோட சப்சிடரியாக இருக்கிற Axis Securities சொல்லியிருக்கிறது கோல்டு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போகும். கோல்டு ஸ்மக்லிங் ஏறிடுச்சுங்கன்னா சரி, கோல்டு ஸ்மக்லிங் ஏறதுனால எல்லாம் பிளாக்கில் கோல்டு விற்றாலும் அஃபிஷியல் கோல்டு வந்து ஏறிட்டே போகுங்கிறாங்க. கோல்டு பத்து கிராம் வந்து ஒன்றரை லட்சம் போகுங்கிறாங்க. அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா கோல்டு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போகுங்கிறாங்க. இது பயங்கர அக்ரஸிவ் அண்ட் ஆப்டிமிஸ்டிக் ப்ரெசன்டேஷன். போனாலும் போகலாம், போகாமையும் இருக்கலாம். போயிடுச்சுன்னா டெஃபினட்டாக இதுதான் fastest. Already three thousand to four thousand தான் fastest thousand in history of gold. Four thousand to five தௌசண்டும் அதுவும் ராக்கெட் மாதிரி போயிடுச்சுன்னா two thousand to four thousand fastest two thousand in the history of the world. But anyway, அப்படியே பறந்து கோல்டு பறந்துட்டே இருக்குது. சரி, நிறைய பேருக்கு எங்கேயுமே கரெக்டாக ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்னு, பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாவில் இருக்கிறது கரெக்டாச்சுன்னா ஒரு ரெண்டாயிரரூவா கரெக்டானா கூட லெவன் தௌசண்ட்க்கு மேலே தான் இருக்கும். So twenty four carat gold பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக போகுமானா போகாது இப்போதைக்கு. அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றினா தான் போகும். அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எப்படி கட் பண்ணலாங்கிறது தான் பார்க்குறேன். silver E T F எட்டு பர்சன்ட் விழுந்திருக்கு. உலக சந்தையில் சில்வர் சில்வர் விலை ஏறுது, இங்கே சில்வர் விலை குறையுது எட்டு பர்சன்ட்டு. என்னடா ப்ராப்ளம்னு பார்த்தா சில்வர் இடிஎஃப்ல ஒரே ப்ராப்ளம், முன்னாடி வாங்கியிருந்த லாட்டு நிறைய லாட்டுக்கு வாங்க முடியல, என்னெல்லாமோ ப்ராப்ளம்மு. இதனால தான் சில்வர்லாம் தொடாதீங்கன்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இன்ஃபோசிஸோட ரிசல்ட்டு சூப்பராக இருந்தது, பதிமூணு பர்சன்ட் ஏறி இருக்குது. இருந்தாலும் மக்களுக்கு இன்ஃபோசிஸ் ரிசல்ட் பிடிக்கல, அதனால் ஸ்டாக் மார்க்கெட்டை அடிச்சிருக்காங்க.
ஏன்னா ஃப்யூச்சர் ப்ரொஜெக்ஷன் சரியில்லை, future projection two to three percent தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் மார்க்கெட்டு படுத்துருச்சு. அதுக்கப்புறம் எல்என்டி வந்து வெறும் பத்து பர்சன்ட் தான் க்ரோ ஆயிருக்கு. L and T Mindtree. South Indian Bank எட்டு பர்சன்ட் தான் ப்ராஃபிட் ஏறி இருக்குது, பத்து பர்சன்ட் ஏறலை. அண்ட் அதுக்கப்புறமா வந்து Wipro வந்து ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் தான் ப்ராஃபிட் ஏறி இருக்குது. அதுவும் அதோட எஸ்டிமேட்ஸை மிஸ் பண்ணிடுச்சு. Jio Financial இப்போ வந்து ப்ராஃபிட் ஸ்டெடியாக இருக்குது. அலையன்ஸோட general insurance partner, life insurance partnership போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் ஜியோ ஒரு குவார்ட்டரில் முதல் வாட்டி ஆயிரம் கோடி பண்ணியிருக்கு. நெஸ்லே இந்தியாவோட நெட் ப்ராஃபிட் பதினேழு பர்சன்ட் டவுனு. சுரேஷ் நாராயண் போனால் ப்ராஃபிட் டவுன் ஆயிடுச்சு. ஜொமாட்டோவோட ஜிஎஸ்டி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எட்டர்னலோட ஜிஎஸ்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ஜிஎஸ்டி ப்ராப்ளம்னால ப்ரைஸு வந்து ஏறிடுச்சு அப்படிங்கிறாங்க. செபி சீஃப் என்ன சொல்கிறாருன்னா, சடனாக குவான்டம் டெக் ரிஸ்க் இருக்கும், டெக்னிக்கல் பிரேக் டவுன் ரிஸ்க் இருக்கும், மார்க்கெட் உஷாராக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நோவோ நார்டிஸ்க் என்ன சொல்கிறான், அல்சைமர்ஸை ஓசெம்பிக் மூலமாக ட்ரீட் பண்ண முடியுங்கிறாங்க. இதுதான் ப்ராட் ஹெட்லைன்ஸு. இந்த ப்ராட் ஹெட்லைன்ஸ் பின்னாடி சில்வர் வந்து உலகத்தில் நல்லா ரேட்டு போனாலும் இந்தியாவில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா இந்தியாவில் ஃப்ரீயாக சில்வர் கொண்டு வர முடியல. சில்வர் சென்னையில் ரெண்டா ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ரூபா போனது இன்றைக்கி ஒரு மூவாயிரம் ரூபா குறைஞ்சிருக்கு. பதினஞ்சு நாளில் முப்பது பர்சன்ட் ஏறி இருக்குது among festival demand. So silver வந்து இப்போதைக்கு ஏறிட்டே தான் இருக்கும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பொசிஷன் வந்து ஆல்மோஸ்ட் லைஃப் டைம் ஹைலேருந்து மூணு பர்சன்ட் இருந்தாலும் இந்த twenty five to twenty four five ஹண்ட்ரடில் பல தடவை சுற்றி இருக்குது. இந்த வாட்டியும் சுற்றும் தான் நினைக்கிறேன். என்ன மார்க்கெட் என்ன நினைக்குதுன்னா, ஒரு அமெரிக்கன் டீல் ஒன்று வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது இந்தியாவும் அமெரிக்காவும் கிஸ் கொடுத்து மேக்கப் பண்ணிப்பாங்க, அதுக்கப்புறம் இந்தியாவில் இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃப் வராது அப்படின்னு. ஆனால் திருப்பூரில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, அமெரிக்காவோட எக்ஸ்போர்ட் அடிபட்டுடுச்சு, முப்பத்தேழு பர்சன்ட் லோவராக வரும் அடுத்த மூணு மாதத்துலங்கிறாங்க. இது ஓவரால் நம்ம எக்ஸ்போர்ட் பர்ஃபார்மன்ஸ் அஃபெக்ட் பண்ணும். ஆல்ரெடி சர்வீசஸ் இண்டஸ்ட்ரிக்கு ஹெச் ஒன் பி ப்ராப்ளம்ங்கிறது ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அவங்களது இல்லை இல்லை அப்படின்னு சொன்னாலும் மீசையில் மண் ஓட்டல அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. அதனால தான் இன்ஃபி இவ்வளோ நல்ல ரிசல்ட்டு கொடுத்தோமோ. நேற்று ஏடிஆரும் அடித்தா இன்றைக்கி ஸ்டாக்ஸும் அடிச்சிருக்கான். ஸோ இது வரைக்கும் ரிசல்ட்ஸும் கொடுக்கல அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஜிஎஸ்டி கட்டினால அப்படியே பைக் சேல்ஸு கார் சேல்ஸ் ஓடும். ரோட்டில் போகிறவங்களாம் பைக் கார் வாங்குவான்னு நினச்சோம், வாங்கலை. அதுவும் ப்ரெஷரில் தான் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அப்படியே உட்காந்துட்டு இருக்கணும். மூணு மாதம் ஸ்டாக் விலையெல்லாம் ஏறி இருக்குது. நம்மளுக்கு வேணுங்கிற பட்டாசு லிஸ்ட்டை மட்டும் கன்சிடர் பண்ணுங்க. வெயிட் பண்ணி உட்காருவோம். திரும்பி ஒரு ஆயிரம் பாயிண்ட் கரெக்ட் ஆகும். கரெக்டாக அடித்தா திரும்பி உள்ளே வந்துக்கலாம். இதுதான் மார்க்கெட்டோட செய்தி. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது கோல்டு இறங்குமா இறங்குமா இறங்குமான்னு. நானும் திரும்பி திரும்பி சொல்கிறேன், கோல்டு ஏறும் ஏறும் ஏறும். ஏன்னா அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறினா தான் கோல்டு குறையும். அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கிறேன்னு சொல்கிறான். உலகத்தில் எல்லோரும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைச்சான்னா அந்த கோல்டு பின்னாடி தான் எல்லோரும் போவாங்க. சைனா தான் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் மேனுஃபேக்சர். அவங்க கோல்டை வெளில எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. சில்வரும் கோல்டும் மார்க்கெட்டில் ஷார்ட்டேஜ் இருக்குங்கிறாங்க. சில்வர் ஓப்பன் ஷார்ட்டேஜில் இருக்குது. அதனால தான் கையில் இருக்கிற வெள்ளியோட வேல்யூவும் குறையுது. அவன் ஆல்ரெடி வெள்ளியை வாங்கி வச்சுருக்கான். மியூச்சுவல் ஃபண்டோட விலை ஏறணும். ஆனால் அந்த கடைசி ரேலியை இவங்க மிஸ் பண்ணிட்டாங்க, கிளாரிஃபிகேஷனுக்கு வெயிட் பண்ணி. அதனால் வெள்ளி ஏறலை. அண்ட் இப்போ வெள்ளியோட இடிஎஃப் எட்டு பர்சன்ட் கட் ஆகிடுச்சு. அதனால தான் நாங்கள் இது மாதிரி கட் ஆஃப் ஆகும்னா வெள்ளி இடிஎஃப்ல போடாதீங்கன்னு நான் கேட்டேன் நீட்டேன்னு சொல்கிறேன். இப்போவும் சொல்கிறேன் போடாதீங்கன்னு. உங்களுக்கு வெள்ளி வேணும்னா நாற்பது வருஷத்துக்கு பணம் வேணாம். உங்களுக்கு ஒரு பேத்தி எடுத்து அவள் கல்யாணத்துக்கு கொடுக்கறதுக்காக வேஸ்ட்டு அப்படின்னு பூட்டி வைக்க முடியும்னா மட்டுமே வாங்குங்க. ஏன்னா இதில் ரிட்டர்ன் வராது. பேங்க்கில் போய் காசு வச்சு காசு வாங்க முடியாது. அதனால் மார்வாடி கடையில் வச்சு தான் காசு வாங்க முடியும். அதனால் இது ஒரு அசட்டுன்னு நீங்கள் நினைக்கிறது தப்பு. அது உங்களை மார்க்கெட்டில் செம தட்டு தட்டும். அண்டு ஷார்ட் டேர்முக்காக வாங்காதீங்க. இது ரொம்ப வொலட்டைலாக இருக்குது. அடுத்தது கோல்டு குறையுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. கோல்டு டெஃபினட்டாக குறையலாம். குறையிறதுக்கு ட்ரிகர் அமெரிக்கா தான் கொடுக்கணும். அமெரிக்கா வட்டி விகிதத்தை ஏற்றணும். டாலர் ஸ்ட்ரென்த்தனாகவும் கோல்டு விழும். இல்லாட்டா இப்போ கோல்டுக்கு சைனா, ரஷ்யாவும் இந்தியா இவங்கெல்லாம் வாங்குறதே வந்து பெரிய ப்ரெஷராக இருக்குது. இன்றைக்கி ஃபோர்டீன் இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு பதிமூணாயிரத்தி முந்நூறுக்கு வந்துடுச்சு. நீங்கள் ஜிஎஸ்டி சேர்த்தாலே நியர்லி ஃபோர்டீனுக்கு வந்துடும். மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிற ப்ரீமியம் சேர்த்திங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட் வந்துடும். இருபது பர்சன்ட் கரெக்ட் ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. இருபத்தஞ்சி பர்சன்ட் கரெக்ட் ஆனாலும் பத்தாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்கும். அதனால் இருபத்தஞ்சி பர்சன்ட் விலை விழுந்தாலும் நம்ம இயர் பிகினிங் கொடுத்த பத்தாயிரம் டார்கெட் ப்ரொடெக்டட். அதனால் நீங்கள் சொல்லிட்டீங்க விழுந்துடும், நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்னா வெயிட் பண்ணாதீங்க. நான் சொல்லலை விழாதுன்னு. விழுந்தால் எந்த லெவல் வரைக்கும் விழலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஓவராலாக எல்லா ஊர்லேயுமே அந்தந்த கரன்சியில் லோன் கொடுக்கறது ப்ராப்ளமாக இருக்குது. இதனால் தங்கத்தின் வேல்யூ ஏறும். சைனா, ரஷ்யாலாம் என்ன பண்ணுறாங்கன்னா டிரான்சாக்ஷன் போது தங்கத்தை டாலராக மாற்றிட்டு டிரான்சாக்ஷன் முடிஞ்சோன்னா டாலரை திரும்பி தங்கமாக மாற்றி உள்ளே தள்ளிடுறாங்க. எக்ஸாக்டாக எவ்வளோ தங்கம் தள்ளுறாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது இமீடியட்டாக. ஏன்னா அவன் வந்து சென்ட்ரல் பேங்க் ஆஃப் சைனா தான் மேக்ஸிமம் கோல்டு சப்ளை பண்ணுறான். அப்புறம் இந்த சீஸ் பண்ண கோல்டெல்லாம் கவர்மெண்ட்டுன்னு கொண்டு வந்து ஒரு இடத்துல டெபாசிட் பண்ண மாட்டேங்கிறான். ஸோ இவன் எவ்வளோ தூரம் கோல்டை சப்போர்ட் பண்ணுறாங்கிறது பொறுத்து இருக்குது. இப்போதைக்கு சப்போர்ட் நல்லா இருக்குது. நேற்றுலேருந்து வந்து சில்வர் ஏறும் ஏறும்னு நீங்கள்லாம் சொன்னது இப்போ வந்து silver E T F குறைஞ்சிடுச்சு, வேர்ல்டு மார்க்கெட்டில் சில்வர் ஏறிடுச்சு. கோல்டு இறங்கிட்டுனா கூட இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே இறங்கினா தான் நம்மளுக்கு கவலைப்படணும். இருபத்தஞ்சி பர்சன்ட்னா இப்போதைக்கு இறங்கிறதுக்கு ஓவர் நைட் வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அது மாதிரி ட்ரிகர் இல்லை. ட்ரிகர் அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட், நான் சொன்ன மாதிரியே இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினா தான் குறையும். இல்லாட்டா கோல்டு ஸ்ட்ரென்தன் ஆகி கரன்சி வீக்கன் ஆகும். இதுக்கு நடுவில் இந்தியாவில் இன்ஃப்ளேஷனே இல்லைன்னு சொல்லி இன்ஃப்ளேஷன் குறைச்சோன்னா இன்னும் குறைக்கணும், இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்னும் குறைச்சாங்கன்னா ரூபாயின் மதிப்பு குறையும், கோல்டன் வேல்யூ ஏறும். அதனால் இப்போதைக்கு எனக்கு பார்க்குற வரைக்கும் கோல்டில் ரேட் கரெக்ஷனுக்கு வழி தெரியல. அப்படியே குறைஞ்சாலும் இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே விழுந்தால் தான் ப்ராப்ளம். நிறைய பேர் சைட் லைனில் பணம் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான். கோல்டு விலை கொஞ்சம் இறங்குறதுனா ஓடி போய் வாங்கிடுவான். அதனால் ரூபா டேர்ம்ஸில் பெரிய ஃபால் வராது. டாலர் டேர்ம்ஸில் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.